சென்னை சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தை சுற்றியுள்ள பொழிச்சலூர், கவுல் பஜார், பம்மல், அனகாபுத்தூர், தரைப்பாக்கம், மணப்பாக்கம் குடியிருப்பு பகுதிகளில் போகி பண்டிகையோடு பழைய பொருட்கள் தெருக்களில் போட்டு எரிப்பதால் கடுமையான புகைமூட்டம் ஏற்படுவதால் கடந்த சில ஆண்டுகளாக விமான போக்குவரத்து சேவையில் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் விமான போகி பண்டிகையின் போது சென்னை விமானத்தில் விமான சேவையில் பாதிப்பு ஏற்படாத வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள சென்னை விமான நிலைய ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அதேபோல் இன்று சென்னையிலிருந்து சேர்ந்து காலை Dubai, Abu Dhabi, Doha, Muscat, Singapore, Kuala Lumpur, Delhi, Mumbai, Bengaluru, Andaman, Pune, Kolkata உட்பட முப்பது நகரங்களில் செல்ல வேண்டிய முப்பது விமானங்கள் மற்றும் வருகை மற்றும் புறப்படும் விமானங்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய தகவல்கள் முன்கூட்டியே பயணிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு டெல்லி மற்றும் பெங்களூரிலிருந்து வர வேண்டிய சென்னைக்கு வர வேண்டிய மூன்று விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் விமான அதிகாரி தொடர்ந்து கட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். பனிமூட்டு காரணமாக மே சென்னைக்கு மேலும் விமான பாதிப்பு எதுவும் ஏற்படாத வகையிலும் திரும்ப தரையிறங்குவதில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உடனடியாக விமானங்களை வேறு பகுதியில் திருப்பிடவும் அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.